வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
என்னய்யா விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அந்த கேரளா சாமியை காணுமே.
அவர் வந்தாதான் நம்ம பொண்ணை பிடிச்சிருந்த பேய் போகும். ஏற்கனவே வந்த ரெண்டு மந்திரவாதிங்க மரணடிப்பட்டு போனதான் மிச்சம். இவங்களாவது பேயை ஓட்டுறாங்களான்னு பாப்போம்.
எப்பா
என்ன பங்காளி விடிய விடிய துரத்துறாங்க?
விடிய விடிய துரத்தி வேற கிராமத்துக்கே வந்துட்டோம். பூத்தூரோன்னு மேல நெருப்பு போடுறதுக்கு வந்துட்டானுல.
பங்காளி பங்காளி, இந்த ட்ரெஸ்ல ஆபத்து இருக்கு, வேற ட்ரெஸ் மாத்திருவோமா?
தப்பிச்சது பெரிய விஷயம் பங்காளி. ஆமா வா போலாம்.
யாரும் வர மாதிரி இருக்க. ஓ கேரளா சாமி ஐயா வாயா.
ஐயோ
வாங்க சாமி வாங்க. சொன்ன மாதிரி கரெக்ட் டைம் வந்துட்டீங்களே.
உங்களை தான் எதிர்பார்த்துருக்குறோம்.
எதுக்கு?
என்ன சாமி ஐசண்ட் உங்ககிட்ட சொன்னா நீங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
அது வந்து சாமி பல ஊர்களுக்கு போய் படாத பாடுபட்டு வர்றதுனால பல விஷயங்களை மறந்துட்டாரு. பட்டுன்னு நீங்க விஷயத்தை சொல்லுங்க.
எங்க பொண்ணு பிடிச்ச ஓட்டுறதுக்கு 5000 ரூபாய் பணமும் ஆடும் கோழியும் உங்க அசிஸ்டன்ட் கேட்டாரு.
பேயோ எந்த குரு இருப்பா?
பங்காளி, 5000 ரூபா பணம் ஆடு கோழின்றானுவ. போய் ஆவுன்னு கத்தி சாமி ஆடிவிட்டு பேசாம எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருவோம்.
எனக்கு பயமா இருக்குடா.
நீ ஒன்னும் பயப்படாத, அது பொம்பளை பேய். பத்தாவதுக்கு நான் உன் பக்கத்துல இருக்கேன், தைரியமா இரு. சாமி வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல நீங்க அந்த 5000 ரூபாய் பணத்தை கொடுங்க, ஆட்டையும் கோழியும் பேய ஓட்ட நம்பர் கொடுங்க.
அப்படியா?
சரி வாங்க, வீட்டுக்கு வாங்க.
போ போ, வாங்க வாங்க.
வாங்க.
எவ்வளோ நாய்
பேய்.
பேய்
உள்ள இருக்கு சாமி.
ஏன் லோக்கு செஞ்சு
வெளியே திறந்து ஆபத்து சாமி.
யாருக்கு?
நமக்கு தான்
சாமி, நீங்க உள்ள போய் பேய ஓட்டுங்க, நான் இங்க இருக்கேன்.
இல்ல இல்ல, நீ கூட வாயேன்.
இல்ல பேமெண்ட் வாங்க வேண்டாமா? போங்க, தைரியமா போங்க, ஒண்ணும் இல்ல, போங்க போங்க போங்க.
ஓகே.
பணத்தை குடியா. ஏன் ஏன் செலவு பண்ற குடியா, நான் எண்ணிக்கிறேன்.
எங்க பேய் இருக்குன்னு சொன்னாங்க, ஒண்ணும் காணா. அப்பாடா. ஐயா, என்ன பேயா? ஐயப்பா, ஐயோ, எப்பா, ஐயோ, ஏ இருமா.
என்ன பங்காளி முடியெல்லாம் கலைஞ்சு போய் வருது?
டேய், பேயின்னு சும்மா சொல்லிட்டாங்கடா. அங்கே ஒரு அழகான பொண்ணு என்னை உட்கார வச்சு பையன்லாம் பார்த்துச்சு. நீ போய் பயன் பாரு.
நான் எங்க பேன் பாக்குறது, என் தலையில என்ன இருக்கு?
சரி, போய் பேசிட்டாது வா.
நான் பேசிட்டு வரேன்.
போ, அந்த ரூபாய் கொடுத்துட்டு போ.
ஏன்?
எண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, நான் வந்துடுறேன். நீ மெதுவா என்ன, நான் வர்றதுக்கு லேட் ஆகும். என்னது, பங்காளி பேயாட்டம் ஆடி இருக்கான் போல் இருக்கு. அழகான பொண்ணுன்னா ஆளையே காணும். என்னது எலி தொந்தரவா? ஐயோ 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 ஐயோ, வேணாம் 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 வேணாம், ஐயோ ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம்.
சாமி. பேய் என்னாச்சு?
ஓட்டிடுச்சு, உள்ள போங்க. ஆமாம், இங்கே என் குருநாதர் இருந்தார் எங்க?
சரி சாமி. யாரு சாமிஜியா? அவர் அப்பயே போயிட்டாரு
ஆ ஆ அட போங்க, உள்ள போங்க. ஆ போங்க, கன்ஃபார்ம்டாக போகலாம், போங்க போங்க போங்க.
சாமி. கன்ஃபார்மாக போல எல்லாம் உள்ளார.
ஆ அட பாவி, எல்லாத்துலேயும் பங்கு உண்டுன்னு சொல்லிட்டு உள்ள அனுப்பிச்சு எனக்கு நொங்கு எடுக்க வச்சுட்டியடா. வாங்குறானுங்க. தேவையில்லாமல் 3 சீட்டாடி இருந்த காசு பூராவையும் விட்டுவிட்டேன்.
கவலையே விடாத, கரெக்ட் பண்ணிடுறேன்.
என்னத்தை கரெக்ட் பண்ணுறது? இப்போ இந்த டீ குடிக்கிறோமே, இது கொடுக்கறது கூட காசு இல்லை, என்ன பண்ண போகிற?
சும்மா இருடா, ஆண்டவனா 10 ஆளை அனுப்புவான்டா.
சைதாப்பேட்டை பேங்கில் துணிகரம். பட்டப்பகலில் துப்பாக்கியை காட்டி பல லட்சங்களை முகமூடி கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றனர். ச்சே, நாடு ரொம்ப கெட்டு போச்சு.
தம்பி பேங்கில் கொள்ள போனதுக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு.
பேங்கில் கொள்ளையடிச்சதை பற்றி வருத்தப்படலண்ணே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் நிறுத்தி வச்சிருந்தா என் டிவிஎஸ் 50-யை தூக்கிட்டு போயிட்டான். அதை நினச்சி தான் வருத்தப்படுறேன்.
முள்ள மாதிரி முடிச்சவைக்கு கம்நாட்டு இவெல்லாம் விளங்குவானா?
இந்த மாதிரிலாம் திட்டாது.
ஏன்
அந்த வண்டி ஆட்டையை போட்டதே நாம தான்.
2093?
ஆமாம், அதை நாம தானே அக்கக்கா பிரித்து விற்றோம்.
சரி அப்படி விட்டுரு. என்ன இருந்தாலும் உழைச்சி சாப்பிடணும்ல.
அதாவது நம்மள மாதிரி.
ஏண்டா ஒழுங்கா கொடுத்தா
வாங்க எட்டு சார், வாங்க.
ஆ வரேன் வரேன் வரேன், இந்த வந்துட்டேன்.
டீ நல்லா இருக்குல்ல?
ஆ ஆ
நல்லா இருக்கு.
என் வண்டியை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இது அந்த 2093.
ஆமாம்
மச்சக்கால, எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படக்கூடாது.
காட்டுக்குள்ள இருக்கிற வீரப்பனையா காலம் பூரா தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. காணாம போன வண்டி அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்களா?
வாயு சும்மா இருக்கியா?
ஒரு பேச்சுக்கு சொன்ன முங்காளி,
என்ன பேச்சு சொன்ன மூச்சு சொன்ன? நீங்க பேசுங்க.
சார், வண்டி காணாமல் போய் ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு வருஷத்துக்கு முன்னால வண்டி காணாம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே பேசாம இருக்கான். கவலைப்படாத, நம்பர் பிளேட்டை கண்டுபிடிச்சிட்டோம்ல,
நம்பர் பிளேட்டை ஓட்ட முடியாதுல்ல.
வண்டியை கண்டுபிடிச்சிருவோம்ல.
எடுத்தவன் அக்கக்கா பிரிச்சு வித்துருப்பான்ல.
அது எப்படி உனக்கு தெரியும்?
இல்ல ஒரு வித்தியாசம்தான்.
ஆ, நீ சொல்றது கரெக்ட்ல.
கரெக்ட் மட்டும் இல்ல, உண்மையா அதே தான்.
ஆ சரி, அதை விடுங்க. ஒரு டீ சொல்லுப்பா.
உனக்கு டீ வாங்கி கொடுக்குற காசுக்கு நான் ஒரு வண்டியை வாங்கியிருக்கலாம். ஏ, ஒரு டீ கொடுத்தலையா?
அப்படியே ரெண்டு வடையும் சொல்லிடு.
என்னது? இப்போ டீ மட்டும் போதும், வண்டியை கண்டுபிடி ஹோட்டலுக்கே கூட்டிகிட்டு போகிறேன்.
இந்தாங்க கொண்டு.
மச்சக்கால, இந்த ஏரியாவுக்கு நான் ஏட்டா வந்ததுக்கு பின்னால ஒரு வண்டி கூட திருடு போனதில்லை. உன் வண்டி ஒன்று தான் போயிருக்கு, அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருவேன், கவலைப்படாத.
ஆகாக காகா.
அதேதான்.
வரேன், கவலைப்படாத மச்சக்கால, வண்டியை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். என்ன வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டியெல்லாம் நல்லா இருந்துச்சு, ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? ஏய் மச்சக்கால, இங்க வா, ரெண்டு மிதி மிதி.
ஆமாம், உனக்கு ஓசியில் டீ வாங்கி கொடுத்தலாம், வண்டி வர மிக்க சொல்றியா? போயா.
ஏன் இவ்வளோ கோவமா போகிறேன்? ஐயோ, பக்கத்தில் மெக்கானிக் வேற எங்கே இருக்கான்னு தெரியல.
சார், மெக்கானிக்கே பக்கத்தில் வச்சுக்கிட்டு எங்க இருக்கான்னு தெரியலன்றீங்க.
சார் இவரா?
ஆமா, மாட்டு வண்டிலேருந்து ஏரோப்ளேன் வரைக்கும் ரிப்பேர் பண்ணுவார்ல.
அப்படியா சார்? கொஞ்சம் பாருங்களேன். என்ன கண்ணாடியை போய் துடைக்கிறீங்க?
அவர் கண்ணாடியை தொடச்சாருன்னா அதில் பல மேட்டர் இருக்கு.
ஓ அப்படியா? ஆ அப்பா பாருங்க பாருங்க.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கொடுங்க கொடுங்க.
என்னத்த கொடுங்க கொடுங்க, ட்ரையல் பார்க்க வேண்டாம்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குல்ல, ட்ரையல் பாருங்க.
டேய் ஏறா.
அவன் எதுக்கு?
வண்டி நின்னு உன தள்ள வேணா.
ஓ, அதுவும் சரிதான். அப்ப ஒண்ணு செய்யுங்க, ரொம்ப லாங்கா போய் ட்ரையல் பாருங்க, நிக்கவே கூடாது.
நீங்க கூப்பிட்டா கூட நிக்காது. போங்க பங்காளி,
பாருங்க பாருங்க. போய் எவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் காணுமே, எங்க போயிருப்பாங்க? ஏய் பெருசு, நடந்து போறதுக்கே நம்பர் பிளேட் போட்டு போற.
யாரோ ரெண்டு பேரும் வண்டியில போறானுங்க, அவனுங்க கழட்டி போட்டு போனா நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? எங்க கொடு பாப்போம்.
பாரு.
1828. ஐயோ, ஏன் வண்டி, ஏன் வண்டி?
நல்ல போலீஸா பார்த்து ரிப்போர்ட் கொடுங்க.
நானே போலீஸ், நான் யார்கிட்ட போய் ரிப்போர்ட் கொடுப்பேன்?
அன்பார்ந்த கலாரசிக பெருமக்களே, அதிசயம் ஆச்சரியம் ஆனால் உண்மை. இதுவரையில் எத்தனையோ திறமைசாலிகள் கம்பியில் நடந்திருக்கிறார்கள், கயிற்றில் நடந்திருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் எந்த மூலையிலும் யாரும் நூலில் நடந்ததில்லை. பல வெளிநாடுகளில் நூலில் நடந்து நூற்காலன் என்று பட்டம் பெற்ற எனது பங்காளி திரு அழகாபுரி அழகன் அவர்கள் இப்பொழுது கையால் தொட்டாலே அருந்து போகும் நூலில் காலால் நடந்து உங்கள் அனைவரையும் வாயடைக்க செய்ய வந்திருக்கிறார். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. பணத்தேடு. கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கயிற்றில் ஆடுறான் பாரு. ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறுன்னு புரட்சி தலைவர் சொல்லியிருக்கிறாரு. எங்க தொழில் அவ்வளவு ஆபத்து இருக்கு.
அண்ணா நம்பி கொடுக்கலாமாண்ணே?
உன்னை நம்பி பொண்ணை கொடுத்தாங்கல்ல, அப்புறம் நீ இந்த கேள்வி கேட்கிற சும்மாரியா?
என்ன இந்த நூல் மேலதான் நடக்கிறாரா?
நீ லுங்கி கட்டிக்கிட்டு ஷூ போட்ட போய் தெரியும் இந்த மாதிரி சந்தேகமா கேள்வி எல்லாம் கேட்பேன். குடியா எடுத்துட்டு பாக்கெட்ல வச்சுக்கிற. மறுபடியும்
கீழோலாம் பார்த்து நடக்க சொல்லுங்கண்ணே.
நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கீழே விழுந்துடாம வீட்டுக்கு போங்கண்ணே. கொண்டாங்க கொண்டாங்கம்மா.
உண்மையிலே நூல்ல நடக்கிறாங்களா?
நீங்க கண்ணை திறந்து பாருங்க.
யாருக்குமே ஃப்ரீ கிடையாதா?
இந்த சின்ன குழந்தைங்க 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீ தான். வேற யாரும் வச்சிருக்கீங்க? கொண்டாங்க. கொண்டாங்க. ஆகாக காகா.
பங்காளி கலெக்ஷன் எப்படி?
ஒரு ரூபாய் பாக்கெட்லையும் 10 ரூபா கிடையாது. வித்தையை காமிச்சுட்டு விடு சவாரி.
ஓகே.
அதிசயமா இருக்கே, நூல் மேலேயே நடக்க போறாராம். ம் ம் அதையும் பார்ப்போம்.
சரிதான் சரிதான், பார்ப்போம்.
ஏய் கொஞ்சம் இறக்கு, கொஞ்சம் இறக்குடா. ரைட்டா. டேய் நீ கொஞ்சம் இறக்கு, கொஞ்சம் இறக்கு, நீ இறக்கு.
அப்படிதான். இன்னும் கொஞ்சம்,
இன்னும் கொஞ்சம் இறக்கு. ஐயா
மனசை ஒரு நிலைப்படுத்தி நடக்கணும். அப்படி நடக்க ஆரம்பித்து விட்டார் சாதனை நாயகன். ஆஹா, பிரமாதமாக நடக்கிறார். பார்த்து விழுந்துறாரு, விழுந்து. அப்படி. ஆஹா, திரும்பி ரெண்டாவது தடவை நடக்கிறார். எந்த ஊர்லயும் இந்த மாதிரி பண்ண மாட்டார். உங்களுக்காக ஸ்பெஷல் ஷோ அது. அவ்வளவுதான். நீங்க கொடுத்த காசுக்கு ரெண்டு தடவை தான் நடக்க முடியும். எல்லாரும் ஆட்டம் முடிஞ்சிருச்சு, போங்க.
ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.